Friends, welcome to Salem Punitha's Recipes. மசாலாக்கள் எல்லாமே வாங்கி நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அது எப்படி தயாராகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க, நம்ம மசாலாக்கள் எல்லாமே தரமானதாக பார்த்து வாங்குகிறோம். இதை நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது கூடயும் பாருங்கள் எவ்வளோ சலசலன்னு. இதெல்லாம் வந்து நிழல்லையே காய வச்சது. அப்போ தான் அதனோட நியூட்ரிஷன் கம்மியாகாமல் இருக்கும். இது நல்லா பாருங்க, காய வச்சு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. வெயிலில் காய வச்சு எடுத்தாதான் பூச்சி விழாது. நாங்கள் வந்து இரும்பு வானொலியில தாங்க வறுக்கிறோம். இரும்பு வானொலியில் வறுக்கிறப்ப இதில் அயன் சத்து ஏறும். மீடியம் ஹீட்டில் வச்சு தாங்க ஸ்லோவாக தான் நான் வந்து சூடு பண்ணுறேன். ஏன்னா அப்போதான் உள்ளையும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகும். அப்போ வந்து நமக்கு சீக்கிரமாக கெடாது, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதுதான் எங்கள் எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட ஸ்பெஷலே. பாருங்க, மணல் மணலாக நம்ம இட்லி பொடி நல்லா ரோஸ்டாக இருக்கிறதுனால நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ பொடி வகைகள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. அளவான காரத்தோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நம்ம பூண்டு பொடி, நல்லா பூண்டோட வாசனையோட சூப்பராக இருக்குங்க. எங்ககிட்ட 45 ப்ளஸ் மசாலாக்கள் இருக்குங்க. எங்கள் மசாலாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன். Thank you.